அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இப்போ இந்த சர்க்கரை வியாதியை பற்றி அதோட அறிகுறியை சொல்கிறேன். அது மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் எதுவும் வருத்தப்பட வேணாம். அதுக்கு வேண்டிய வைத்தியத்தை நான் அடுத்தடுத்த பதிவில் சொல்கிறேன். அதை நீங்கள் சாப்பிட்டு பலன் அடையலாம். சர்க்கரை வியாதினால் எதுவும் பயப்படுற மாதிரி எதுவும் பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வராது. அதுக்கு வேண்டிய மருத்துவ ஆலோசனை சொல்லும் பொழுது நீங்கள் அதை பயன்பாட்டில் கொண்டு வந்தீங்கன்னா அதில் வந்து நீங்கள் விடுபட்டுடலாம். அதாவது சர்க்கரை வியாதியில் வந்து ரெண்டு பிரிவு இருக்குது, மதுமேகம், நீரிழிவு. அதாவது மேக நோயில் 21 விதமான மேக நோய், அதில் சர்க்கரை வியாதியும் ஒன்று. சித்தர்கள் வந்து பட்ட மரம் போல் ஆகும்படி மதுமேகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மரம் பார்த்திங்கன்னா பச்சுன்னு பசுமையாக காய்கனியோடு இருக்கும்போது அந்த மரம் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக பூவும் காயும் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அதே மரம் பட்டு போச்சுன்னு எப்படி இருக்கும்? இலெல்லாம் உதிர்ந்து வறட்சியாக படிப்படியாக அந்த மரத்தோடைய உயிர் வந்து போயிடும், அப்படியே காஞ்சி போயிடுது. அந்த மாதிரி ஆகிடும் இந்த மதுமேகம் வியாதி வந்தால் அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. இந்த மேக நோயை நம்ம தடுக்கிறதுக்கு சித்தர்கள் சில வழிமுறைகளையும் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம பயன்படுத்தினா அதில் நம்ம விடுதலை அடையலாம், குணமாயிடும். ரெண்டு பிரிவு சொல்கிறாங்க, நீரிழிவு, மதுமேகம். நீரிழிவுனா அடிக்கடி மூத்திரம் போயினே இருக்கும். நைட்டில் பார்த்தீங்கன்னா 4-5 முறை எழுந்திரிச்சு யூரின் போவோம். அப்புறம் தொண்டை காஞ்சி போவோம், தாகம் எடுக்கும், எப்போ பார்த்தாலும் தாகம் எடுக்கும். தண்ணி குடித்தாலும் இந்த தாக உணர்வு இருந்துனே இருக்கும். அடிக்கடி பசி எடுக்கும், பசி தாங்க முடியாது. பசி வந்தால் அந்த பசியை தாங்க முடியாது நம்மளால், அந்தளவுக்கு பசி எடுக்கும். அதனால் நமக்கு கோபம் கூட வரும், பசியை தாங்க முடியாமல். காலில் பாத எரிச்சல் எடுக்கும், நாக்கு வறட்சியாகும், கண் பார்வை மங்கும், கிட்னி வந்து செயலிழந்து போயிடும், இதயம் பலவீனமாகிடும், உடல் எடை கடகடன்னு குறைஞ்சிரும். அப்புறம் உடல் சோர்வு ஏற்படும், காலில் புண்ணு வந்து ஆறாது, காலில் உணர்வு இருக்கா மாதிரியே தெரியாது. கால் எப்பயுமே ஏதோ காலில் ஒரு அட்டை வச்சு கட்டின மாதிரி நடக்கும்போது உணர்வு இல்லாத மாதிரி இருக்கும்.
காலில் இருக்க மேல் பாதக மெல்லிய நரம்பெல்லாம் பாதிச்சுட்டு கால் எரிச்சல் ஏற்படும். இதெல்லாம் நீரிழிவுக்கான அறிகுறி. மதுமேகம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பல்ல வந்து ஈரில் ரத்தம் வடியும், பிறப்புறுப்பில் புண்ணு ஏற்பட்டதும் அந்த புண்ணு ஆறாது, பிறப்புறுப்பு வரை நமைச்சல் இருக்கும், ஊறல் இருக்கும். அப்புறம் வந்து வீரிய குறைபாடு ஏற்படும். உடம்புல வந்து ரத்த ஓட்டம் சீராக இல்லாமல் மயக்கம் ஏற்படும். அதனால் இருதயம் வந்து பாதிக்கப்படும். எந்த உணவு சாப்பிட்டாலும் பசி உணவு இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து மதுமேகத்தோட அறிகுறி. இதுக்கு வேண்டிய மருத்துவ முறையெல்லாம் வந்து நான் அடுத்தடுத்த பதிவுகளை உங்களுக்கு போடுறேன். இந்த நோயோட அறிகுறி மட்டும் சொல்லியிருக்கேன். இதை பற்றி நீங்கள் எதுவும் கலங்க வேணாம். எல்லா நோய்க்கும் சுவாமி சிவபிரகாஷ் அப்பா வந்து மருத்துவம் வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வந்து உங்களுக்கு சொல்ல போகிறோம். நீங்கள் அதை கேட்டு பயனடையுங்க. சுவாமி அவர்களுக்கு நம்ம நன்றியுடன் இருந்து இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். எல்லாம் அவரால் தான் நம்ம சொல்ல முடியுது. ஆத்ம ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களுக்கு நம்ம சமர்ப்பணம் செய்து மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம்.